அத்தை, ஏன் கண் கலங்குறீங்க? இன்னும் சரவணனுக்கு நடந்த விஷயத்த பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்களா அத்தை? தெரியும் அத்தை, உங்க மனசுக்குள்ள அதுதான் ஓடிட்டு இருக்கும். இல்லனா உங்க கவனம் இப்படி சதறுமா? அத்தை, நான் மறுபடியும் சொல்றேன், சரவணன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான். தேவையில்லாம அவனை சந்தேகப்பட்டு உங்க மனச நீங்களே காயப்படுத்திக்காதீங்க. அவன்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. இப்ப அவனுக்கு தேவை உங்க சப்போர்ட். நாங்க எல்லாரும் கொடுக்கறத விட ஒரு அம்மாவா நீங்க தான் அவனுக்கு கொடுக்கணும். அதுதான் சரவணனை இதுல இருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்கு உதவும். ப்ளீஸ் அத்தை, அவன்கிட்ட பேசுங்க.
இல்ல ரம்யா, என்னால அது மட்டும் முடியாது. எனக்கு இருந்த நம்பிக்கையே எல்லா விஷயத்திலையும் என் புள்ள என்கிட்ட உண்மையா இருப்பான்னு தான். அந்த நம்பிக்கையே அவன் உடைச்சிட்டான்.